தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருப்பூர் தொகுதியை வடமாநிலத்தவர் கைப்பற்றினர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திருப்பூர் தொகுதியை வடமாநிலத்தவர் கைப்பற்றினர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திருப்பூர் தற்பொழுது ஒரு ஏறத்தாழ ஒரு 10 ஆண்டுகளாக வடமாநிலத்தவர் தொழிலுக்காக வந்து குடியேற ஆரம்பித்தனர். வடமாநிலத்தில் பிழைப்பு இல்லை என்று கருதி வயிற்று பிழைப்புக்காக திருப்பூருக்கு வந்து குடியேற ஆரம்பித்தனர். தற்பொழுது தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் பரவலாக வடமாநிலத்தை சார்ந்தவர்கள் குடியேறியுள்ளனர். ஆனால் திருப்பூரில் தொழிற்சாலைகள் அதிகமாக இருப்பதால் திருப்பூரில் வடமாநிலத்தை சார்ந்த இளைஞர்கள் அதிகமாக குடியேற ஆரம்பித்துள்ளனர். முன்பு இளைஞர்கள் மட்டும் குடியேறினர். அவர்கள் வேலை பார்த்து ரூம் எடுத்து தங்கியிருப்பாங்க. குடும்பம் வந்து சொந்த ஊரில் இருக்கும், ராஜஸ்தான்லேயோ பீகார்லேயோ ஒரிசாலேயோ இருக்கும். இவங்க வேலை பார்த்து சம்பளத்தை மட்டும் அனுப்புவாங்க. ஒரு 6 மாதத்துக்கு கூட போயிட்டு வருவாங்க. ஆனால் இப்பொழுது குடும்பமாகவே இங்கே வந்து தங்க ஆரம்பிச்சிட்டாங்க. குடும்பமாக தங்க ஆரம்பித்தது மட்டும் இல்லாமல் ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு திட்டம் கொண்டு வரப்பட்டதால் ரேஷன் கடையில் பொருட்கள், இலவச பொருட்கள் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஓட்டுரிமையும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓட்டுரிமை இப்போ வந்து வாக்காளர் சேர்க்கை முகாம் ஒன்று நடைபெற்றது. அதில் திருப்பூர் தொகுதியில் 30,000 ஓட்டு வந்து சேர்த்துருக்காங்க. இந்த 30,000 ஓட்டு யார் சேர்த்தான்னு சொல்லி கேட்டால், சேர்ந்தது யாருன்னு சொல்லி கேட்டால் அவ்வளவும் வடமாநில இளைஞர்கள் தான். இந்த வாக்காளர் சேர்க்கை முகாமில் ஆர்வமாக கலந்துக்கிட்டு ஓட்டை பதிவு செய்தது யாருன்னு கேட்டால் இந்த வடமாநில இளைஞர்கள் தான் தங்களுடைய ஓட்டை வந்து அங்கே வந்து சேர்த்துருக்காங்க. 30,000 ஓட்டு இப்போ புதுசாக சேர்த்துருக்காங்கன்னா ஏறத்தாழ ஏற்கனவே அவங்க ஒரு 20,000 ஓட்டு சேர்ந்துருப்பாங்க. திருப்பூர் தொகுதி தமிழர்கள் கையிலிருந்து, தமிழர்களுடைய கட்டுப்பாட்டிலிருந்து போயிடுச்சு. அது திருப்பூர் தொகுதி வடமாநிலத்தவர்கள் கையில் போயிடுச்சு. வடமாநிலத்தவர்கள் வாக்கு தான் இப்போ அங்கே அதிகம். இனிமேல் வந்து திருப்பூர் தொகுதியில் போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணணும்னா இந்தி மொழியில் நோட்டீஸ் அடித்து கொடுக்கணும், இந்தி மொழியில் போஸ்டர் அடித்து கொடுக்கணும், தேர்தல் பிரச்சாரம் இந்தி மொழியில் இந்தியில் பேசணும். அப்படி பண்ணாதான் அவங்களுக்கு ரீச் ஆகும், ஓட்டு போடுவாங்க. அதனால் திருப்பூர் தொகுதி தமிழர்கள் கையிலிருந்து போயிடுச்சு. அது வடமாநிலத்தவர்களுடைய கட்டுப்பாட்டில் கெட்டுச்சு. இனிமேல் திருப்பூரில் அந்த சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அந்த 15 கவுன்சிலரும் கூட வடமாநிலத்தவர்கள் தான் வருவாங்க. அடுத்து அவங்க துணை மேயர் பதவியை கைப்பற்றுவாங்க, மேயர் பதவியை கூட கைப்பற்றுவாங்க, சட்டமன்ற உறுப்பினர் பதவியை கைப்பற்றுவாங்க, திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியை கூட வட மாநிலத்தவர் கைப்பற்றுவாங்க. அதனால் இனி எந்த பிரயோஜனமும் கிடையாது. வட மாநிலத்தவர்களுக்கு ஓட்டுரிமை வழங்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். அது செவுடன் காதில் ஊதுற சங்கு மாதிரி இருக்குது. செவுடன் காதில் ஊதுகிற சங்கு மாதிரி இருக்குது. அந்த வட மாநிலத்தவர்கள் பண்ணுற அட்டகாசம் என்னன்னு தெரியும்.
ரயிலில் ட்ரெயின் புக் பண்ணி போக முடியல. ட்ரெயினில் ரிசர்வ் பண்ணி போனால் அவன் ஏறி உட்காந்துக்கிட்டு 4 பேர் வந்துக்கிட்டு படுத்திருக்கவனை எழுப்பி விட்டுட்டு அவன் 4 பேர் உட்காந்துக்கிறான். ஆனால் அவன் டிக்கெட் எடுக்க மாட்டான், வித்தவுட்டில் வர்றான். ஆனால் ரிசர்வேஷன் பண்ணி போகிறவங்களை எழுப்பி கீழே விட்டுட்டு அவன் 4 பேர் போய் படுத்துக்கிறான். இதை போய் அந்த டிடிஆர்கிட்ட புகார் சொல்லலாம்னு சொல்லி பார்த்தா அவனே இந்திக்காரன். ரயில்வேல அந்த தமிழ்நாட்டிலேருந்து போகிற அந்த புகை வண்டியில் அவனே இந்திக்காரன். அப்படியா அப்படின்னு கண்டுக்காம அவன் போயிடுறான். ரிசர்வேஷன் பண்ண அந்த கோச்சில் பூரா கீழே பூரா படுத்திருக்காங்க. யார்? வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் படுத்திருக்காங்க. ரொம்ப மோசமாக போச்சு. வட மாநிலத்தவர்கள் அட்டகாசம் ரொம்ப அதிகமாக போச்சு. திருப்பூர் தொகுதி நம்ம கையை விட்டு போச்சு. மீதி 233 தொகுதி தான். நீ அடுத்து அங்கேயும் பரவலாக குடியேற ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழை வந்து பர்மாலேருந்து விரட்டி அடிக்கப்பட்டான், இலங்கையிலேருந்து விரட்டி அடிக்கப்பட்டான். இனிமேல் தமிழ்நாட்டிலேருந்தே தமிழை விரட்டி அடிக்க போகிறான், விரட்டி அடிக்கப்பட போகிறான். அதான் உண்மை.